சரிங்க சாமி, நான் கோடீஸ்வரன் ஆகல சாமி, ஏதோ பணம் வேணும் சாமி, சம்பாதிக்கணும் சாமி. இந்த சொல்றாங்க இல்லையா, அஷ்டலட்சுமி சொல்றாங்க இல்லையா, அது என்ன சாமி அஷ்டலட்சுமி? நான் புக்கில் படிச்சிருக்கேன், டிவியில கேட்டிருக்கேன், யூடியூப்ல பேசி பார்த்திருக்கேன், இது கொஞ்சம் சொல்றீங்களா அப்படின்னு ஒரு நேயர் கேட்கிறார். இப்ப பாருங்களேன், உங்களுடைய ஒன்பதாம் பாவம் அஞ்சு ஒன்பது இதான் அந்த பாவங்கள். அதுல ஒன்பதாம் பாவம், அந்த பாவத்தினுடைய கிரகம். இப்ப பாத்தீங்களா, எனக்கு ஒன்பது கூடிய புதன் உச்சம். அப்போ புதன்னா வித்யா லட்சுமி. நான் வந்து பாத்தீங்களா உங்களுக்கு இந்த ஹைபிரிட் படம்லாம் நான் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். ரெண்டாவது இன்னொன்னு சொல்ல மறந்துட்டேன். முதல் முதலில் இந்தியாவுல தமிழ்நாட்டில் இருபத்தி ஏழு நட்சத்திரனுடைய அதிர்ஷ்ட தேவதைகளை நான் போட்டோ பிரிண்ட் எடுத்து ரெண்டாயிரத்தி பதினாறு வரைக்கும் என்கிட்ட பார்த்த அத்தனை வந்தவங்களுக்கு இந்த போட்டோ கொடுத்திருக்கேன். ஆனா யாருமே அதை வாங்கி பிரேம் பண்ணல. நூத்துக்கு நாற்பது பேர் தான் பண்ணாங்க, அறுபது பேர் பண்ணல. அந்த போட்டோ வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு உருவாக்கியிருக்கேன். ஒரு போட்டோக்கு எவ்வளவு கஷ்டம் தெரியுமா? இருபத்தி லட்சத்துக்கு அப்படி இப்ப இருக்கு, அடிக்க வச்சிருக்கேன். ரெண்டாயிரத்தி பதினாறு பேர் யாருக்கு கொடுக்கல. ஏன்னா ஓசிக்கு மதிப்பு இல்லை, இல்ல மதிப்பே கிடையாது. அப்போ ஆனால் கிட்டத்தட்ட அதுக்கு லட்சக்கணக்கில் செலவு பண்ணி அந்த போட்டோ எடுத்து, ஆயிரக்கணக்கில் செலவு பண்ணி இந்த ஹைகரை போட்டோ எடுத்து நான் மக்கள் மத்தியில விநியோகம் பண்ண, அதாங்க வித்யா லட்சுமி. நான் விநியோகம் பண்ண எனக்கு லட்சுமி குடியிருக்கா பாத்தீங்களா? நான் பெருமாள் பக்கத்திலேயே குடியிருக்கேன். இதை பத்தி உங்களுக்கு ஒரு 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 டிப்ஸ் கொடுக்குறேன், பிறகு கொடுக்குறேன். நல்லா இருக்கும், ஆச்சரியமா இருக்கும், நீங்களும் பாருங்க, உங்களுக்கு இருக்கும். அப்போ உங்களுடைய இப்ப சொன்ன பாத்தீங்களா, என்னுடைய ஒன்பதாம் இடம் கன்னி புதன். அதே மாதிரி உங்களுக்கு ஒன்பதாம் பாவம் என்ன ராசியோ அந்த ராசியினுடைய அதிபதி, அந்த அதிபதிக்குண்டான அஷ்டம் அஷ்டம அஷ்ட லட்சுமிகளில் ஒரு லட்சுமியை கையில் எடுங்க, போயிட்டு வாங்க, மந்திரத்தை சொல்லுங்க, கண்டிப்பா நீங்க ஜெயிக்கலாம். உங்களுக்கு ஒன்பதாம் இடம் சூரியனா, சிம்மமா, விஜயலட்சுமி. சந்திரன் உங்களுக்கு கடகமா, உங்களுக்கு கஜலட்சுமி. உங்களுக்கு ஒன்பதாம் இடம் விருச்சகமா அல்லது மேசமா, தைரியலட்சுமி. ஒன்பதாம் இடம் மிதுனமா, கன்னியா, வித்யாலட்சுமி. ஒன்பதாம் இடம் தனுஷா, மீனமா, சந்தான லட்சுமி. ஒன்பதாம் இடம் ரிஷபமா, துலாமா, தனலட்சுமி. ஒன்பதாம் இடம் கும்பமா, மீனமா, தானியலட்சுமி. ஒன்பதுல ராகுவோ ஒன்பதுல கேதுவோ இருந்தால் ஆதிலட்சுமி. இந்த கஜலட்ச எட்டு லட்சுமியில நீங்கள் வணங்கி வந்தால் கண்டிப்பாக அந்த லட்சுமி உங்கள் குடும்பத்தில் வாசம் செய்து உங்களுக்கு தேவையான அந்த லட்சுமியுடைய கடமைகள் என்ன அதை உங்களுக்கு அளிப்பார்கள். எந்த விதமான மாற்று கருத்து கிடையாது. சரி, அடுத்து இப்போ எல்லாருக்குமே.